நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை அமைப்பினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது அவர்கள் கூறும்போது, கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் அமல்ராஜ் சென்னையில் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் பாதுகாவலராக பணியாற்றி வருகிறார். அவர் பணியாற்றி வரும் உரிமையாளர் மீது ஒரு வழக்கு சம்பந்தமாக சம்மனுக்கு ஆஜராகாததால் சென்னை நீலாங்கரை காவல் நிலைய ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் மற்றும் காவலர்கள் முன்னாள் ராணுவ வீரர் என்றும் பார்க்காமல் அமல்ராஜை வலுக்கட்டாயமாக இழுத்து அவரது சட்டையை கிழித்து அடாவடித்தனமாக கைது செய்துள்ளார். மேலும் அந்த நிகழ்வு நடந்த காணொலியை பார்க்கும்போது அமல்ராஜ் மிகவும் அமைதியாக இருப்பதாக தெரிகிறது. இந்த காணொலியில் ஆய்வாளர் அந்த வீட்டு வாசலை திறந்து உள்ளே சென்றதும் அநாகரிகமான முறையில் அமல்ராஜின் சட்டையை பிடிப்பது மிக தெளிவாக காணொலியில் தெரிய வருகிறது. மரியாதை இல்லாமல் அநாகரிகமாக நடந்து கொண்ட ஆய்வாளரை வன்மையாக கண்டிக்கிறோம். வருங்காலத்தில் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடக்காதவாறு கண்காணித்து முன்னாள் வீரர்களுக்கும் மற்றும் சாதாரண மக்களுக்கும் நியாயமான நீதி கிடைக்க சென்னை நகர காவல்துறை ஆணையர், தமிழக காவல்துறை தலைவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
நமது முன்னாள் எல்லைப்பிரதர் ஒருவர் திரு அமல்ராஜ் என்பவர் சென்னை நாம் தமிழர் கட்சி சீமான் என்பவரின் வீட்டில் 2 வருடங்களாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார். இவ்வேளையில் அவர் மீது ஏதோ வழக்கு இருந்ததாக அவருக்கு வீட்டில் சம்மன் அனுப்பப்பட்டது. அது தக்க சமயத்தில் ஆஜராகாத காரணத்தால் சென்னை நீலாங்கரை காவல் நிலைய ஆய்வாளர் திரு பிரவீன் ராஜேஷ் அவர்கள் அவரை அரெஸ்ட் பண்ணுவதற்கு, கைது செய்வதற்காக அவர் வீட்டின் முன் சென்று கேட்டை திறந்திருக்கிறார். திறந்ததும் எமது முன்னாள் வீரர் திரு அமல்ராஜ் அவர்கள் தென்படுகிறார்.